பாலக்கோடு பகுதியில் இரவு நேரங்களில் லாரி பட்டறைகளில் ரூபாய் 30,000 மதிப்பிலான டயர் தொடர் திருட்டு சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள மூங்கப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே லாரி பாடி பில்டிங் பட்டறை வைத்து நடத்தி வருபவர் கரிகாலன். இவரது பட்டறையில் புதிய சரக்கு வாகனங்களுக்கு பாடி கட்டும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த 8ஆம் தேதி இரவு பட்டறையை பூட்டிவிட்டு பாலகிருஷ்ணன் வீட்டிற்கு சென்றார். காலை வந்து பார்த்தபோது கதவு உடைக்கப்பட்டு மினி சரக்கு வாகனத்தின் டயர் திருடப்பட்டது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கரிகாலன் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது 8ஆம் தேதி இரவு சுமார் 10 மணிக்கு மர்ம நபர் ஒருவர் பட்டறையின் உள்ளே புகுந்து மினி சரக்கு வாகனத்தின் ஸ்டெப்னி டயரை கழற்றி சென்றது தெரிய வந்தது. இதேபோன்று அன்று இரவு பாப்பம்பட்டி கூட்டோடு அருகே உள்ள பாலகிருஷ்ணன் என்பவரது பட்டறையில் இருந்த மினி சரக்கு வாகனத்தின் டயரை திருடி சென்றதும் தெரிய வந்தது. ஒரே இரவில் அடுத்தடுத்த 2 பட்டறைகளிலும் சுமார் 30,000 ரூபாய் மதிப்புள்ள டயர்களை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.